கர்நாடகாவில் சாம்பார் சுவையில் ஏற்பட்ட சண்டையில் காதல் மனைவியின் கழுத்தை நெரித்து கொன்ற கணவரை போலீசார் கைது செய்தனர். பாகல்கோட்டை மாவட்டம் முகல்கோட் கிராமத்தில் வசித்து வரும் இருபத்தோரு வயதாகும் பீரப்பா பூஜாரி என்பவர் பெல்காம் மாவட்டத்தைச் சேர்ந்த பத்தொன்பது வயதாகும் சாக்ஷிதா என்பவரை காதலித்து திருமணம் செய்தார். இந்நிலையில் சாம்பார் மற்றும் பொரியல் சுவை தொடர்பாக இருவருக்கும் சண்டை ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த வீரப்பா தனது மனைவியை கழுத்தை நெரித்துக் கொன்றார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் வீரப்பாவை கைது செய்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர மாநிலம் விஜயநகரம் மாவட்டத்தில் உள்ள மலை கிராமத்தில் முறையான சாலை வசதி இல்லாததால் கர்ப்பிணி பெண்ணை மலைப்பகுதி வழியாக டோலியில் சுமந்து சென்று மருத்துவமனையில் சேர்த்த வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. ரங்க புண்ணியகாரி கிரிசிஹரா மலை கிராமத்தைச் சேர்ந்த நிறை மாத கர்ப்பிணியை மருத்துவமனையில் சேர்ப்பதற்காக அவரது உறவினர்கள் டோலியில் அமர வைத்து மலைப்பகுதி வழியாக தூக்கிச் சென்றனர். நாடு சுதந்திரம் அடைந்து பல வருடங்களை கடந்தும் தங்களுக்கு இதே நிலை நீடிப்பதாக மலைவாழ் மக்கள் வேதனையுடன் தெரிவித்தனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.